எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் தாங்க இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்புறத்தில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்குங்க. இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய மலை ஒன்று இருக்குது. இந்த மலையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு கிலோமீட்டர் நீளக்கூடிய கிரிவல பாதை இருக்குதுங்க. இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களை மையமாக வச்சு தான் இந்த கிரிவல பாதை இருக்குதுங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, மார்கழி மாதம் பௌர்ணமிக்கு போயிருக்குங்க. கிரிவலம் பார்க்க போகிறோம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்கள் கோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் நம்மளோட best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்மளோட best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே வாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த கிரிவலம் வந்துகிட்டே இருங்க. நான் உங்களுக்கு இந்த அஷ்டலிங்கங்களையும் காட்டிக்கிட்டு கிரிவலம் போகலாம். இப்போ நம்ம கிரிவலம் துவங்கிய உடனே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ராஜகோபுரத்துக்கு எதிரில் இருந்து துவங்கிய கொஞ்ச நேரத்தில் எதிர்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் லிங்கமான அஷ்டலிங்கத்தில் முதல் லிங்கமான இந்திரலிங்கத்தை தரிசிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ நம்ம இந்திரலிங்கத்தை வணங்கியாச்சு. இந்திரலிங்கத்தை வணங்கிட்டு நம்ம கிரிவலம் பாதை மேற்கொள்கிறோம். மேற்கொள்ளும் போது நம்ம அடுத்த லிங்கமான அக்னிலிங்கத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இது போல் வந்து ஒரு போர்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்குன்னா ஒரு லிங்கத்துக்கும் இன்னொரு லிங்கத்துக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு இந்த அஷ்டலிங்கங்களை மையமாக வச்சு இந்த போர்டு இருக்குது. இதை பார்த்து நம்ம போய்க்கலாம். அடுத்த லிங்கம் எங்கே இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்த லிங்கமான அக்னிலிங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அக்னிலிங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வலது புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கும். இடது புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மண்டபம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்டபம் போல் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அக்னி விநாயகர் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி லிங்கத்தை நெருங்குறாங்க. இதுதான் அக்னி லிங்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற அஷ்டலிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லிங்கமான அக்னி லிங்கமாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே தான் அக்னிலிங்கம் கோவில் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம இந்திரலிங்கத்தை பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ஒரு மண்டபத்தில் அக்னி விநாயகர் இருந்தார் இல்லைங்க. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி விநாயகரை பார்த்து வந்ததுக்கப்புறம் அக்னி லிங்கத்தை கடந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கும் அதை போல் ஒரு மண்டபத்தில் கோவில் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இது போல் மான்கள்லாம் கூட நீங்கள் பார்க்கலாங்க. இது வனப்பகுதி அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா மான்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதை நம்ம மான்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கத்தில் மூணாவது லிங்கமான யமலிங்கத்தை அங்கே வந்தாச்சுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யமலிங்கம் கோவில் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கத்தில் இப்போ நம்ம மூணாவது லிங்கமாக யமலிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஷ்டலிங்கத்தில் மூணாவது லிங்கமான யமலிங்கத்தை பார்த்துட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நாலாவது லிங்கமான நிருதலிங்கத்தாண்ட வந்தாச்சுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிருதலிங்க சிவபெருமான் கோவில். இப்போ நம்ம இது வந்து அஷ்டலிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது லிங்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போதும் சரி, நள்ளிரவு கூட பார்க்காம பௌர்ணமி அதுவும் நள்ளிரவும் எவ்வளோ ஜனமாக இருக்குன்னு பாருங்கள். கூட்ட நெரிசல் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஷ்டலிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது லிங்கமான நிருதலிங்கத்தை கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்கம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கத்தில் சேராது, ஆனால் இது இருந்தாலும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திருநேர் அண்ணாமலையார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி பாதியில் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா திருநேர் அண்ணாமலையார். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்றதாக வணங்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம அடுத்த லிங்கத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லிங்கமான வருணலிங்கத்தை பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ நம்ம வருணலிங்கத்தாண்ட வந்தாச்சு. பாருங்கள், இதுதான் வருணலிங்கம் சிவபெருமான் கோவில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது லிங்கமான வருணலிங்கத்தை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது லிங்கமான வாயுலிங்கத்தை தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிரிவல பாதையில் அஷ்டலிங்கத்தில் ஆறாவது லிங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வாயுலிங்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஷ்டலிங்கத்தில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கத்தாண்ட வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குபேரலிங்க சிவபெருமான் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது லிங்கமாக இருக்குது கிரிவல பாதையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அஷ்டலிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது லிங்கமான, அதாவது கடைசி லிங்கமான ஈசானிய லிங்கத்தாண்ட வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கிற பதினான்கு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி லிங்கமான எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கத்தை தான் இப்போ நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். உறவுகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு கிலோமீட்டர் கொண்ட இந்த கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்களை வணங்கினோம். இந்த பௌர்ணமி கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து கிரிவலம் வந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கிரிவலம் போக போகிறீங்கன்னா இந்த அஷ்டலிங்கங்களை வணங்கிட்டு இது போல் வழிபடுங்க. இதுதான் இந்த அஷ்டலிங்கங்களை மையமாக வச்சு தான் இந்த கிரிவல பாதை இருக்குதுங்க. தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்மளுடைய best of Tamil YouTube channel. நம்ம தமிழ்நாட்டில் முப்பது டிஸ்ட்ரிக்டில் பல்வேறு இடங்களுக்கு போய் விளாக் பண்ண போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வைக தமிழ், வளர்க்க தமிழ்நாடு.